வரலாறு காணாத வகையில் தங்கத்தின் விலை உயர்ந்து வரும் நிலையில் ஒரு சவரன் எழுபத்து ஐந்தாயிரத்தை நெருங்கியுள்ளது. இந்த ஆண்டின் முடிவில் ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரம் ரூபாயும் ஒரு சவரன் எண்பதாயிரத்தை நெருங்கும் சூழல் உள்ளதாக தங்க நகை வியாபாரிகள் கருதுகின்றனர். தங்க நகைகள் மீதான மோகமும் அதன் விலை உயர்வும் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தங்கம் என்பது சாமானிய மக்களை பொறுத்தவரை சிறந்த முதலீடாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவசர காலங்களில் அடகு வைத்தாவது பண தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில்தான் பல நடுத்தர குடும்பங்கள் தங்க நகைகளை வாங்குகின்றனர். பணவீக்கம், சர்வதேச டாலர் மதிப்பு, நாடுகளுக்கு இடையேயான மோதல், பதற்றம் காரணமாக பாதுகாப்பான முதலீடாக பல்வேறு நாடுகளும் தங்கத்தை அதிகம் வாங்கி குவித்து வருகின்றனர். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு நாடுகள் மீது பரஸ்பர வரியை விதித்தார். சீனா மீது இருநூற்று நாற்பத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. பங்குச்சந்தை, கிரிப்டோ கரன்சி உள்ளிட்ட மற்ற முதலீடுகளில் நிலையற்ற தன்மை ஆகியவை தங்கம் விலை உயர்வதற்கான காரணங்களாக பார்க்கப்படுகிறது.
அந்த ட்ரம்ப் ட்ரம்ப்பு ந நடுவில் வந்து ஒரு அதிபராக பதவியேற்றப்போ டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அவர் அறிவித்தாங்க அதிபர்னு. ஜனவரி இருபதாம் தேதி அவர் பதவி ஏற்றார். அதுக்கப்புறம் கொள்கைகள் நிறைய பாலிசி சேஞ்சஸ் வந்துச்சு. அதனால் டேரிஃப் பார்த்திங்கன்னா சைனா மேலே ஏற்கனவே நிறைய இது பண்ணாங்க. இதனால எல்லாமே இந்த கோல்டுடைய தாக்கம் இருந்தது. கோல்டுடைய விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது.
நடப்பாண்டில் ஜனவரி ஒன்றாம் தேதி கணக்கீட்டின்படி ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. பின்பு கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு சவரன் அறுபதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. இதன் மூலம் முதன்முறையாக ஒரு சவரன் தங்கம் அறுபதாயிரத்தை தாண்டியது. அதன் பிறகு கடந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி ஒரு சவரன் அறுபதாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையானது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் தங்கம் விலை படிப்படியாக உயர்ந்து கடந்த ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபதாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. வரலாற்றின் புதிய உச்சமாக தங்கத்தின் விலை எழுபதாயிரத்தை கடந்ததால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டது.
கோல்டை பொறுத்த வரைக்கும் விலை குறைவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்று, இந்த வருட கடைசிக்குள்ளேயே ஒரு கிராம் ஒன்று பத்தாயிரரூவா, ஒரு சவரன் ஒன்று எண்பதாயிரரூவா வரும்ன்றது இலக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே மிட் ஆஃப் the year அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூன் மாதமே பார்த்தோம்னா ஒரு கிராமே ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா வந்திருக்கு. ஒரு சவரன் ஒன்று எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு. நேற்றைக்கும் இன்றைக்கும் மட்டும் பார்த்தோம்னாலே கிராம் ஒன்றுக்கு இருபத்தஞ்சி ரூபாயும் ஒரு சவரன் ஒன்றுக்கு இரநூறு ரூபாயும் விலை உயர்ந்திருக்கு. இனி வரும் காலங்களில் கூட கண்டிப்பாக இந்த விலை ஏற்றம்ன்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஜூன் மாதத்தை பொறுத்தவரை ஒரு சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்தை நெருங்கியது. ஆபரண தங்கம் கிராம் ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஆபரண தங்கத்தின் விலை ஜெட் வேகத்தில் உயர்ந்து வருவது நகை பிரியர்களை வேதனையடைய செய்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நிலவரப்படி கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் சவரன் எழுபத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. வரும் காலங்களில் ஆபரண தங்கம் கிராம் பத்தாயிரம் ரூபாயும் ஒரு சவரன் எண்பதாயிரம் ரூபாயும் நெருங்கும் சூழல் உள்ளதாக கூறுகிறார் தங்க நகை வியாபாரி சாந்தகுமார்.
தன்னுடைய முதலீட்டுக்கு நிகரான அதிக ஒன்று வட்டி தரணும், இல்லாட்டி லாபம் தரணும். அப்படின்றப்போ இதெல்லாமே குறைஞ்சிட்டு வர்றப்போ அவங்களுடைய பார்வை எது அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ கோல்டு கோல்டுன்னு பக்கம் திரும்புது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கோல்டுனுடைய டிமாண்டு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் அந்த ட்ராய் அவுன்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கிறனால தங்கம் கிடுகிடு கிடுன்னு போய்கிட்டே மேலே போய்கிட்டே இருக்குது.
தங்க நகைகளின் மதிப்பு உயர்ந்து வரும் நிலையிலும் தங்க நகை மீதான பொதுமக்களின் நாட்டம் குறையவில்லை என்றே கூறலாம்.